நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமித்ஷாவிடம் போட்டு கொடுத்த அண்ணாமலை, திமுகவுக்கு காத்திருக்கும் கெட்ட செய்தி. அது என்ன கெட்ட செய்தி என்பதை பற்றி விரிவா பார்க்கலாங்க பின்னாடி. அதற்கு முன்பாக கள்ளக்குறிச்சியில விஷ சாராயம் அருந்தி முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்து விட்டதாக மெயின்ஸ்ட்ரீம் மீடியா சொல்லுது. இன்னும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக ஒரு எண்ணிக்கையை உயர்த்தி சொல்றாங்க. ஆனா களத்துல இருக்கக்கூடிய பாதிப்படைந்த மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிகமா இருக்குங்க, அரசாங்கமானது மறைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அரசு மருத்துவமனையில மருத்துவம் பார்த்து கொண்டு இருப்பதனால எண்ணிக்கையானது இன்னும் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க முப்பத்தெட்டா முப்பத்தி ஒன்பதா சரியா சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏங்க இப்போ இறுதி ஊர்வலமானது தொடங்கியாச்சு, நீங்களே இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை எண்ணிக்கைங்க, அதற்கு பிறகு எத்தனை பேர் உயிரிழந்தாங்க என்ற விஷயமானது உங்களுக்கு தெரிய போகுது. ஆனா அரசாங்கம் சொல்றது உண்மை கிடையாது அப்படின்னு அங்க இருக்கின்ற மக்கள் பாதிப்படைந்தாலும் சரி, அரசாங்கமானது நிவாரணம் அளிக்குதோ இல்லையோ உண்மையை சொல்லணும் அப்படின்றது அந்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கிறது. சரி, கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேரே உயிரிழந்து விட்டார்கள் என்றாலும் அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்க, திமுக அரசாங்கமானது என்ன சொல்லுது, இதுல வித்தியாசமாக காங்கிரஸ் ஆனது கூவுகிறது. திடீர்னு வித்தியாசமாக காங்கிரஸ் கூவ வேண்டிய கட்டாயம் என்ன? அப்படி என்ன வித்தியாசமா கூவுறாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க? அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம். இப்போ முதல்ல திமுக அரசாங்கமானது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது நிவாரணம் அறிவித்திருக்கிறதா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உயிரிழந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறது. ஐம்பதனாயிரம் ரூபாய் காயமடைந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளித்திருக்கிறது. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் நேரடியாக வந்து மரணம் அடைந்தவர்கள் கிட்ட அந்த பத்து லட்சம் ரூபாய் செக்கை கொடுத்துருக்கிறாரு. அதோட பாதிப்படைந்தவங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது இந்த விஷ சாராயத்தை வித்தவனை கைது பண்ணியிருக்காங்க. நேத்தே இந்த தகவலானது தெரிஞ்சு போச்சு. கண்ணுக்குட்டி என்ற ராஜேந்திரன் என்று நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கண்ணுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் திமுக காரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவன் வீட்டில் ஓரல் வச்சிருக்கிறான். அதனையும் தாண்டி இந்த ஸ்பிரிட்டை காசுவதற்கான அந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் உருவாக்கி வச்சிருக்கிறான். அப்போது அவன் கதவுல வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய குறிப்பாக முதலமைச்சருடைய ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கான். வீட்டினுடைய பீரோவிலையும் இருக்குது, வெளியில கதவுலையும் இருக்குது. அதனால திமுக காரனா இருப்பான் இந்த கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனுடன் சேர்த்து அவங்க தம்பி, அவங்க மனைவி, அவங்க மைத்துனன் இந்த நான்கு பேரையும் கைது பண்ணி உள்ள போட்டிருக்காங்க.
அதையும் தாண்டி இன்னும் பத்து பேரை பிடித்து விசாரணை செய்து கொண்டிருக்கின்றாங்க. இந்த விஷ சாராயமானது கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதி கருணாபுரத்துக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, கல்வராயன் மலையில காசப்பட்டு இங்க வருதான். அதனால கல்வராயன் மலை மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் எங்கேயாவது கள்ளச்சாராயம் இருக்கா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ரெய்டுகள் நடந்து கொண்டு இருக்கிறதா. இதற்கு இடையில வந்து இந்த வழக்கை சிபிசிஐடி ஆனது விசாரிக்கும் அப்படின்னு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனையும் தாண்டி இந்த மரணங்கள் எப்படி நிகழ்ந்தது என்பதை பற்றி விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசருடைய ஒரு நபர் கமிஷனும் போட்டிருக்காரு நம்ம முதலமைச்சர். அதுவும் இல்லாம இனிமே இந்த மாதிரி நடந்ததுன்னு வச்சுங்களேன், பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படி பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், யாரு தவறான செயல் ஈடுபடுகின்றார்களோ தயவு தாட்சணை இன்றி நாம இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனா எக்ஸ் பக்கத்துல போய் பார்க்கும் பொழுது நம்ம முதலமைச்சர் அவர்கள் மரக்காணம் மற்றும் செய்யூர்ல இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு மேலானவர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்து விட்டார்கள். விற்கும் போதும் காசு பார்த்தானுங்க பாவிங்க, ஆனா வித்து விட்ட பிறகும் ஐயோ நானும் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டேன் என் உடம்பும் போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு வித்தவனும் போய் பெட்ல பார்த்துக்கிட்டு ஐம்பதனாயிரம் ரூபாய் வாங்கின விஷயத்த நீங்க கேட்டீங்களா இல்லையா? அப்போதும் சிபிசிஐடி தான் போட்டீங்க. ஆனா அப்ப போட்ட சிபிசிஐடி ஆனது என்ன நடவடிக்கை எடுத்தது? அப்ப போட்ட சிபிசிஐடி விசாரணையானது எந்த அளவுக்கு இருக்கிறது? அவங்க இறங்கி வேலை பார்த்துருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்குமா? எப்ப பார்த்தாலும் சிபிசிஐடி சிபிசிஐடி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது வேலைக்கு ஆகாது அப்படின்றது வந்து அண்ணாமலையுடைய கூற்றா இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கத்தினுடைய இரண்டு விதமான காவல்துறை, ஒன்று சாதாரண காவல்துறை, இன்னொன்று புலனாய்வு செய்யக்கூடிய சிபிசிஐடி. ஒரு காவல்துறையானது இன்னொரு காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்குமா, இல்லை கூப்பிட்டு தான் முறையாக விசாரிக்குமா? அதனால உண்மை எப்போதும் வெளியே வராது, உரிய நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நான் அமித்ஷா அவர்கள்கிட்ட விரிவா இதை பற்றி பேச போறேன். ஏன்னா இந்த மாதிரி முப்பத்தொம்போது பேர் உயிரிழந்து விட்டாங்க அப்படின்னு அமித்ஷா கிட்ட நான் சொன்னேன். அவர் போன் பண்ணி தமிழ்நாட்டில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. ஜேபி நட்டா அவர்களும் கேட்டாரு. அவங்களுக்கு நான் போய் பார்த்துட்டு விளக்கம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் இப்போ பார்த்துட்டேன். அதோட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இப்போ அத்தியாவசிய தேவையாக கையில் காசு கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே எளிய மக்களாக இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இன்றைய ஈம காரியம் செய்வதற்கு கூட காசு இல்லாத காரணத்தினால நாம் இப்போ ஒவ்வொரு லட்ச ரூபாய் கொடுக்குறோம். பிறகு நம்ம மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் இந்த பாதிப்படைந்த மக்களுக்கு எவ்வாறெல்லாம் பயன்படுமோ, அவங்க என்ன திட்டத்தை கேட்குறாங்களோ அந்த மாதிரி திட்டத்தை இந்த மக்களுக்கு நாம் வந்து கொடுப்போம். உதாரணமாக பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கொடுக்கலாம், முத்ரா கடன் திட்டத்தில் கடனை கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா சிறு தொழில் செய்கிறாங்கன்னா அதற்காக கடன் கொடுக்கலாம். இப்படி பாதிப்பு அடைந்தவர்களுக்கு மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை அத்தனை பேருக்கும் கொண்டு வந்து சேர்ப்போம் விரைவாக அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிவிட்டு, எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டேன், நான் அமித்ஷா கிட்ட சொல்ல போறேன். என்ன தெரியுமா, இங்க சிபிஐ விசாரணை தேவை அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக அண்ணாமலை அவர்கள் சொல்றார். ஏன்னா அரசாங்கத்தின் உதவி இல்லாம சிட்டியில இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதுலயும் திமுக வந்த பிறகு ரொம்பவே அதிகமாக இது நடந்தேறி இருக்கிறது. அதனால திமுக காரங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்த பேரும் ஈடுபட்டிருக்காங்க. அதனால இங்க இருக்கின்ற காவல்துறை விசாரித்தா திமுக காரனுக்கும் விஷசாராய சாவுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை சொல்லவே மாட்டாங்க. அதனால சிபிஐ விசாரித்தாதான் திமுகவுடைய ஒட்டுமொத்த கூடாரமும் சிக்கும், உரிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்கின்றார். அதுலயும் வந்து பாருங்க, நம்ம பாமகவுடைய பாலு அவர்கள் சொல்லுகின்ற தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அதை கேளுங்க.
இங்கே இந்த பகுதியில் காவல்துறை அதிகாரிகளை அச்சுறுத்தி மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். பல தருணங்களில் இது இன்னைக்கு கண்ணுக்குட்டி கோவிந்தராசு இதுவரைக்கும் ஐம்பது வழக்குகளை ஐம்பது முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஐந்துக்கும் மேற்பட்ட முறை குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இவ்வளவு பின்னணி கொண்ட ஒருவர் சமீபத்தில் வெற்றி பெற்ற மலையரசனுக்கு மிகப்பெரிய டிஜிட்டல் பேனர் வைக்கிறார். எப்படிப்பட்ட பாதுகாப்பை காவல்துறையினர் அவர்களுக்கு கொடுக்க முடியும்? அவர் மீது எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? இப்படிப்பட்ட குற்ற பின்னணி கொண்டவரை வைத்துக் கொண்டுதான் இந்த பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதும், இதற்கு உடந்தையாக இருந்த திமுகவை சார்ந்த மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமா இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இவர் சொல்றத அப்படியே சிபிஐ விசாரிச்சா உண்மையா பொய்யா என்று நம்ம தெரிஞ்சுக்கலாம். திமுகவுடைய எம்எல்ஏக்களா இருந்தாலும் சரி, மாவட்ட செயலராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்கிற விஷயத்த பாமக பாலு அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறார். அதுவும் இல்லாம உயிரிழப்பை சந்தித்திருக்கக்கூடிய குடும்பத்தினர் வந்து திமுக காரங்க தான்ப்பா இது செய்யறாங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முழுக்க முழுக்க மரக்காணம், செய்யூர், கள்ளக்குறிச்சி இது போன்ற இடத்தெல்லாம் இந்த விஷசாராய மரணத்துக்கு திமுக காரங்களே இருப்பதன் காரணமாக சிபிஐ விசாரித்தாதான் வேர்லேருந்து மொன வரைக்கும் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கின்ற விஷயமானது வெளியே வரும். அப்படி வெளியே வந்தா திமுகவுக்கு நல்ல செய்திங்களா? கண்டிப்பாக அது கெட்ட செய்தி. ஏன்னா இதுல சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே ஈடுபட்டு இருப்பதாக பாமக பாலு அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறாரு. பல பேர் வந்து பார்த்தா ஆதாரத்துடன் சொல்றாங்க. அதனால சிபிஐ விசாரணை என்பது திமுகவுக்கு ஒரு கெட்ட செய்தி தான். அது மட்டும் இல்லாம எங்கேயாவது பெரு வெள்ளம் ஏற்பட்டாலும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டாலும் உதயநிதி ஸ்டாலினே அனுப்புறாருப்பா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். இதுக்கு வரலன்னா எதுக்கு வர போறாரு? முதல்ல உசுறு தான் முக்கியம். அதுக்கப்புறம் நீ பொருள் கொடுக்குற குடுக்காட்ட போற, யாரு உன்னை கேட்டாங்க? முதலமைச்சர் இந்த மாதிரி உயிரிழப்பு நடந்திருக்கிறது, ஆன் the spot இருக்கணுமா இல்லையா?
ஏன் இல்லை? அப்படிதான் தூத்துக்குடியில் வெள்ளம், உதயநிதி ஸ்டாலின் அப்போ வாரிசு அரசியல ஊக்குவிக்கிறார், எல்லாமே இவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ உயிரிழப்பு நடந்திருக்கிறது, இப்போ உதயநிதி ஸ்டாலின் உங்க வாரிசு அரசியல் செய்வதற்கு நேரங்காலமே கிடையாதா அப்படின்னு சொல்லிவிட்டு, பாருங்க, நாங்க நாளான்னைக்கு போராட்டம் நடத்த போறோம். ஆனா ஆக்கப்பூர்வமா வந்து பாத்தீங்கன்னா திமுக செயல்படணும். என்ன பண்ணணும்? மரணங்கள் நிகழ்ந்து போச்சு, அதனால படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா மதுக்கடைகளை மூடணும். முதல்ல ஒரு ஆயிரம் கடையை மூடி மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்திட்டோம். இரண்டாவது, யாரெல்லாம் கைது பண்ணிருக்கீங்களோ அவங்க மீதெல்லாம் குண்டா சட்டம் போடுங்க. எம்ஜிஆர் குண்டா சட்டம் கொண்டு வந்ததே இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை ஒடுக்குவதுக்கு தான். ஆனா இன்னைக்கு திமுக அரசாங்கம் இவனுங்களை பல முறை கைது பண்ணிருக்குது. குறிப்பா கண்ணுக்குட்டி என்றவனை கைது பண்ணிருக்காங்க. அவன் மீது அறுபது வழக்குகள் இருக்குதான். அவன் மேல குண்டர் சட்டம் போடலாம் இல்லையா? இப்ப நீங்க குண்டர் சட்டம் போட்டிருக்கீங்களா? சரியா? இது மாதிரி எளிய மக்கள் இந்த பாக்கெட்லாம் வாங்கி குடிப்பதுக்கு என்ன காரணம்? அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, டாஸ்மார்க்ல விலை ஏறி இருப்பது தான். அதனால இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா ஒட்டு மொத்தமாக டாஸ்மாக்கு மூடணும். ஆடா மூடிட்டா வருமானம், நாங்கள் ஏற்கனவே வந்து டாஸ்மார்க் இல்லாமல் ஒரு லட்சம் கோடி அளவுக்கு தமிழக அரசாங்கத்து வருமானம் வருவதற்கான வெள்ளை அறிக்கையை முதலமைச்சர்கிட்ட கொடுக்கணும்னு பார்த்தோம். ஆனால் அவங்க வாங்கவே இல்லை. ஆளுநர்கிட்ட தான் சொன்னோம். ஆரோக்கியமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிரந்தர வருமானம் வருவதற்கான வழிகளை அரசாங்கத்துக்கு தந்தா இப்போவே எனக்கு ஐம்பதாயிரம் கோடி வேணும், அதுக்கு டாஸ்மார்க் தான் இலக்கை நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு வச்சு டாஸ்மாக்ல குடிச்சு குடிச்சு போதை ஏறாம போய் கடைசியில விஷசாராயத்தை குடிக்கிறாயா அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் போராட்டம் நடத்துவோம். உரிய நடவடிக்கையில் திமுக அரசாங்கம் இறங்கணும். இல்லையா நாங்கள் பொறுத்த வரைக்கும் கோட்டை நோக்கி முற்றுகை பேரணிக்கு போவோம் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. தொடர் போராட்டங்களாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனையும் தாண்டி கம்யூனிஸ்ட் கட்சியானது என்ன சொல்லின்னு கேட்டீங்கன்னா, என்னய்யா திமுக மீதே பழி சொல்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு இந்த மாதிரி மரணங்கள் நிகழாமல் இருப்பதற்கும் அதோட இந்த மாதிரியான விஷ சாராயம் விற்காம இருப்பதற்கும், குறிப்பா பாக்கெட் சாராயம், அனைவரும் களத்தில் இறங்கி வேலை பார்த்தாதான் சரியா இருக்கும். கூட்டு பொறுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சரியா இருக்கும். ஒரு அரசாங்கத்தின் மீதோ ஒரு அரசு அதிகாரி மீதோ வந்து பார்த்தீங்கன்னா பழி சுமத்தினா எப்படி சரியா இருக்கும்? அதனால கூட்டு பொறுப்பு இருக்கணும்யா. இன்னொருத்தர் மீது பழி போட்டு தப்பிக்கலான்னு பாக்குறீங்களா? அண்ணாமலை கேட்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் ஏழையின் பக்கம் நிற்பாங்க. இப்போ பணக்காரராக இருக்கக்கூடிய திமுக பக்கம் நின்றுக்கிட்டு இந்த மரணம் நிகழ்வதற்கு அனைவரும் தான் பொறுப்பு, கூட்டு பொறுப்பாக தான் இதை வந்து ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களா வந்து பார்த்தீங்கன்னா அதை சாதிச்சிட்டோம் இதை சாதிச்சிட்டோம்னு சொல்லிவிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க. இதுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு பொறுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு தவறை மறைப்பதற்கு பிரச்சனையை எல்லாருக்கும் பொது ஆக்கிறாரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இதில் அரசாங்க தலையீடு இருக்குது, இல்லை திமுக காரன் தலையீடு இருக்குது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
இது நிர்வாக தோல்வி. இதுக்கு மேல முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியில் இருக்கணுமா, ராஜினாமா பண்ணிட்டு போ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது. ஒவ்வொரு தெருவுக்கும் இருபது அமைச்சர்கள் சுத்துறாங்க. ஆனா இங்க முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஏன் ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு இருபது அமைச்சர்களை அனுப்ப சொல்றது தானே, கட்சிக்காரனை அனுப்ப சொல்றது தானே? ரெண்டு அமைச்சர் வந்து மட்டும் விசிட் பண்ணிட்டு என்ன நடந்ததுன்னு போயிட்டு முதலமைச்சர் சொல்லிட்டா போதுமா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வேணா ஒட்டுமொத்த கட்சியும் ஒட்டுமொத்த அமைச்சர்களும் போவாங்க தெருவு தெருவு. இந்த இடத்துல தெருவுக்கு தெருவு அமைச்சர் வரமாட்டாங்களா? உயிரிழப்பு என்பது திமுக அரசாங்கத்துக்கு முக்கியம் கிடையாதா? பாருங்க, ஒரு முறை பார்த்தாச்சு, ரெண்டு முறை பார்த்தாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு முன்பாக கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது. ஆனா இப்ப திமுக ஆட்சியில அடுத்தடுத்து நடக்குதுன்னா ஆஹா, இந்த ஆட்சி இருக்க தேவையில்லை, ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதனையும் தாண்டி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க அரசு அதிகாரிகளால் மட்டுமே நிகழ்ந்து போன தவறு. அதனால அரசு அதிகாரிகளை டிஸ்மிஸ் பண்றோம், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நாங்கள் சஸ்பெண்ட் பண்றோம், வேற இடத்துக்கு இடம் மாற்றுகின்றோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்பா. என்னய்யா பெரிய பிரச்சனை ஏற்பட்டு போனாவோ இல்லை விபத்து ஏற்படுத்திட்டு போனாவோ உடனடியாக அரசு அதிகாரிகளை பலிகடை ஆகிட்டு நீங்க உத்தமன் ஆகிறீங்களா? இந்த தப்புக்கெல்லாம் நீங்க மட்டும்தான், வேற யாருமே காரணம் கிடையாது அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லிவிட்டு இதுக்கு முழுக்க முழுக்க முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்க வேண்டும். அதோட என்ன அது விஷ சாராயம் குடிச்சு செத்தான்னா அவனுக்கு ஏன் பத்து லட்சம்? அப்போ விஷ சாராயம் குடிச்சு செத்துட்டோம்னா பத்து லட்சம் வரும்னு சொல்லிவிட்டு அவன் விற்கிறவன் வித்து காசு பார்த்துருவான், குடிச்சு விட்டு செத்துருவான். யாருடைய வரி பணத்தை எடுத்து எடுத்து கொடுத்துருக்கீங்க? என்ன விஷ சாராயத்தை ஊக்குவிக்கிறீங்களா இல்லை விஷ சாராயம் குடிப்பதற்கு ஊக்குவிக்கிறீங்களா? பத்து லட்சம் கொடுத்து என்ன நினைக்கிறீங்க, எதுக்காக கொடுக்குறீங்க அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து சொல்றாங்க. ஆனா இவங்கெல்லாம் திமுக அரசாங்கத்தை கண்டிக்கிறாங்க. இல்ல குடிச்சவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க, இதை குடிச்சிருக்க கூடாது, கொஞ்சம் வேணும் அறிவு இருக்க வேண்டாவா அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி ஏற்கனவே பிரவீன் கார்த்திக் ரெண்டு பேரும் இந்த விஷ சாராயத்தை குடிச்சுதான் செத்து போயிட்டாங்க. அவங்களுடைய மரணத்துக்கு நிறைய சொந்தக்காரங்க வராங்க. அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த சிரவணகுமார் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அடா இது விஷ சாராயத்தினால ஏற்பட்ட மரணம் கிடையாதுப்பா, வயிற்று போக்குப்பா, இந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா போதை பழக்கமே இல்லப்பா அப்படின்னு சொன்னதுனால இந்த பையனுடைய சாவுக்கு வந்தவங்க எல்லாம் குடிச்சாங்க பாருங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்திலே இருக்குது அந்த விஷ சாராய மதுக்கடை, அங்க போய் குடிச்சாங்க பாருங்க. குடிச்சவன்லாம் இன்னைக்கு வந்து சுத்தி சுத்தி செத்து போயிட்டான். சாவுக்கு வந்தவனுக்கே சாவு மூலம் அடுக்கி வச்சிடுச்சு இந்த விஷ சாராயம். அன்னைக்கு ஆட்சியர் மட்டும் ஆமா விஷ சாராயத்துல தான் இவரு உயிரிழந்தார் அப்படின்னு உண்மையை சொல்லியிருந்தாங்கன்னா சாவுக்கு வந்தவன் அந்த சாராயத்தை குடிச்சிருக்க போறதில்ல, இத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா செத்துருக்க போறதில்ல, உயிரிழப்பு ரெண்டோ மூணோ இருந்திருக்கும். அதனால ஆட்சித்தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு ஜால்ரா போட்டதுனால, அரசாங்கத்தை காப்பாற்றணும் என்று களத்தில் இறங்குனால சாவு எண்ணிக்கை அதிகமாகி போச்சு அப்படின்னு நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது செல்வ பெருந்தகை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குயா முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும், என்ன தப்பு பண்ணிட்டாரு? ஏன் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஆனது பாலசூர்ல போயிட்டு சரக்கு ரயிலில் போய் மற்றும் இன்னும் ரெண்டு ரயில் மோதி கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தாங்க. அன்னைக்கு ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்ணாரா? இப்போ லேட்டஸ்டாக கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ஆனது மோதி விபத்துக்குள்ளாச்சு, கிட்டத்தட்ட பத்தொம்போது இருபது பேர் உயிரிழந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணிட்டாங்களா? ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலகணுமா? அவங்கெல்லாம் பதவி விலகினாங்களா? இல்லை அவங்கெல்லாம் பதவி விலக சொன்னீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு செல்வ பெருந்தகையானவர் இன்னைக்கு முதலமைச்சருடைய நிர்வாக திறனின்மை, அதை தாண்டி இதுக்கெல்லாம் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கின்ற தருணத்தில் முதலமைச்சர் எதற்காக பதவி விலக வேண்டும்? கடந்த காலங்களில் எவ்வளோ தப்பு நீ அவங்களாம் பதவி விலகினாங்களா அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காய்கறி விலை ஏறி போனால் கூட பதவி விலகணும். எடப்பாடி பழனிசாமி கருப்பர் கூட்டமானது நம்ம முருகரை கேவலப்படுத்தினா உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும். தொட்டதுக்கெல்லாம் பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டும் என்று அன்னைக்கு இதே முதலமைச்சர் சொன்னார் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பெரிய மரணங்கள் அடுத்தடுத்து நிகழ்கிறது, இதுக்கு பதவி விலகணும்னா வேற எதுக்கு பதவி விலக போறாங்க? அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சிபிஐயை களத்தில் இறக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இதுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய திமுக காரனுடைய ஒட்டுமொத்த முகத்தையும் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கு கெட்ட செய்தியை தர காத்திருக்கிறாரு. அமித்ஷா கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாரு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.